பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்துலேருந்து எல்லோரும் வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராணிக்கு ஏதோ ஒன்று மனசில் வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. எனக்கு மீன் பாசிலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த மீனோட ஓனர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, யாருக்கோ ஒருத்தருக்கு பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் தமனா வந்து அப்படியே ரூம்குள்ளே வந்து வராங்க. மாமனாரே, இது உங்களுக்கு தேவையா? நீங்கள் மட்டும் கேட்டதை அப்படியே விட்டுருந்தா கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆயிருக்காது. ஆனால் நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, உங்களை பார்த்தா எனக்கும் ஐயோ பாவம் தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் அந்த ரூம் பக்கம் வந்திருக்கவே கூடாது, வந்திருந்தாலும் கேட்டிருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கேட்கக்கூடாதெல்லாம் கேட்டுட்டீங்க. எங்களை மன்னிச்சிருந்தா கூட நாங்கள் வந்து உங்களை விட்டுருப்போம், நீங்கள் என்ன மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா நான் கத்துறீங்க, எங்களை மாட்டி விடுவீங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நம்ம எல்லோரும் வந்து சந்திக்கலாங்கிற மாதிரி தமனா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப யாரோ வர மாதிரி தெரியுது. கட்டிலுக்கு பின்னாடி வந்து தமனா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல யாரும் வரலை. ஒரு பக்கம் நம்ம தமனா வந்து பார்த்தீங்களா, இப்போ கூட யாரோ வருவாங்க, உங்களை காப்பாற்றுவாங்கன்னு நினைப்பாங்க. நான் ஏன் இப்படி பக்கம் பக்கமாக டயலாக் பேசுகிறேன்னா உங்களை காப்பாற்றுறதுக்கு யாரும் வரப்போகிறதில்ல, ஏன்னா இங்கே பொம்மின்னு ஒருத்தி இருக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த பாசப்படி பேச எல்லாம் புரியுதான்னு பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பத்மநாபனுக்கு தான் பிரச்சனைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பயந்து போயிட்டு வேக வேகமாக கீழே வராங்க. ஒரு பக்கம் நம்ம தமனா என்ன நினச்சி செய்ய வந்தாங்களோ அதை அப்படியே செஞ்சு முடிச்சிட்டாங்க. அங்கே இது மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வெளியில் இறங்கி வராங்க. அந்த இடத்துல நம்ம தமனா கனவு வருது போல இருக்குது. நம்ம தர்ஷினிக்கு என்னை வந்து காப்பாற்றுமாங்கிற மாதிரி பத்மநாபன் வந்து சொன்னதை அப்படியே வந்து அரண்டு அடிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. கீழே மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்து தர்ஷினி வந்து யாரோ ஒரு கருப்பு உருவத்தில் ஒரு பொண்ணு வந்து அப்படியே போகிறத வந்து பார்க்குறாங்க. என்ன இவ வந்துட்றா அப்படின்னு சொல்லிட்டு முக்காடை வந்து போட்டுட்டு எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கத்தி எல்லாரையும் வர வச்சிடுறாங்க. வெளியில் போகலான்னு பார்த்தா சித்தார்த் வந்து மாசா வெளியிலேருந்து உள்ளே வந்து வராங்க. தமனா வந்து பிடிச்சிட்டாங்க. முக்காடு போட்டிருக்கனால ஃபேஸை வந்து பார்க்கல நம்ம சித்தார்த்து. சும்மா டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு தர்ஷினி கத்துறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கீழே இறங்கி வராங்க. சாவித்திரி கேங் எல்லாம் மனோவும் நம்ம ரகுவரனும் அந்த இடத்துல தண்ணி எடுத்து ஊற்றலாம்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது, மாமா கீழே ஊற்று மாமா, மேலே ஊற்றுனான்னு வச்சுக்கேன் நமக்கு வந்து ஆப்பு வச்சிருவாரு அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து தண்ணி வந்து ஊற்றுறாங்க. அந்த இடத்துல பரவாயில்ல, கொண்டு போன தண்ணியெல்லாம் கீழே ஊற்றியாச்சுங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. மாப்பிள்ளை போய் வந்து அவங்கள காப்பாற்றுற வழியை பாருங்கள், தமனா வந்து மாட்டிக்கிட்டா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், ஏன்டா அப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ணங்கிற மாதிரி சித்தார்த் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல தமனாவை. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நினச்சி வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து அப்செட்டில் இருக்காங்க. இது மாதிரி பத்மநாபன் வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி கவலையில் இருக்கிறப்ப ரகுவரன் வந்து பிரில்லியண்ட்டாக வந்து பின்னாடி இருக்கிற தாப்பா வந்து திறக்கிறாங்க. மனோவும் திறந்துடுறாங்க அந்த இடத்துல. தமனா தாப்பா வந்து திறந்துருக்கு, நீ ஏன் கதவை திறந்துட்டு அப்படியே ஓடிரு அப்படின்னு சொல்லி நம்ம மனோ வந்து ஐடியா கொடுத்தோன்னே அப்படியே வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம தமனா மட்டுங்க அங்கேருந்து ஓடுறாங்க. ஓடும்போது ஏதோ ஒன்று முகத்துலலாம் கட்டியிருந்தாங்க. சே நான் இப்படி சொதப்பிடுச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த துணியை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு குடுகுடுன்னு வந்து எஸ்கேப் ஆகிறாங்க நம்ம தமனா. என்ன மாமா இப்படி பண்ணிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சித்தார்த் வந்து ரகுவரனை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் என்னப்பா பண்ணுறது, நான் பிடிக்கணும்னு தான் நினச்சேன், கடைசியில் இப்படி ஆகிப்போச்சேங்கிற மாதிரி ரகுவரன் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் வராமையாவது இருந்திருக்கலாம்ல, நானும் சித்தார்த்தாவது பிடிச்சிருப்போம்ல அப்படின்னு சொல்லி மனோ ஒரு பக்கம் ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணுறாங்க. எப்படியோ தப்பிச்சாச்சு தமனாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பத்மநாபன் இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பம் ஃபீல் பண்ணுறப்ப மாமாக்கு என்ன ஆச்சு, அதெல்லாம் ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம ராணி. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளாஷ்பேக் சீன் வந்து காட்டுறாங்க. பொம்மி எந்திரி பொம்மி, இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. உடனே வந்து எழுந்திரிக்கிறாங்க. அக்காவோட வாய்ஸ் மாதிரி தானே தெரிஞ்சிச்சு, யாருக்கோ ஒரு பிரச்சனைன்னு மாதிரி தானே அக்கா வந்து சொல்லியிருக்காங்க, என்ன பிரச்சனையாக இருக்கும் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அப்பான்னு பார்த்து பிரச்சனைன்னு வந்தால் மாமாவுக்கு தான் இப்போ அடிக்கடி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, அவரை ரூமை வந்து மாற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. மாமா இப்போ இந்த ரூம் வேணாம், வேறு ரூம் போய்க்கலாம் மாமா, இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாகும்னு என் மனசுக்கு வந்து தோணுச்சுன்னொன்னே பத்மநாபன் அப்படியே எந்திரிச்சு மொட்டை மாடியில் இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளே அப்படியே தங்க வச்சுருக்காங்க போல இருக்குது அந்த இடத்துல. அப்போனா இது டோட்டலாக வந்து பஞ்சு தான், அவங்க நினச்ச காரியம் எதுவும் வந்து நடக்காமல் போயிடுச்சு. சூப்பர் பிளான், ப்ரில்லியண்ட்டாக மூவ் பண்ணியிருக்க ராணி, நீ கிரேட்மா அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து பாராட்டுறாங்க மனதளவில். இதை கேட்டோன்னு வந்து உன்னோட பாராட்டுக்காகலாம் நான் செய்யலை, இந்த குடும்பத்தோட கடமைங்கிறனால தான் நான் இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், போதுமா, என்னது எந்த பால் போட்டாலும் இவன் நமக்கு நோபாலாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு தர்ஷினி வந்து சொன்னோன்னே அப்படியே குடுக்குன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. சாவித்திரி அங்கே போகிறாங்க. இந்த திட்டமும் தோல்வி ஆயிடுச்சா, இவ பஞ்சை தான் இது மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காளா, என்ன தம்மனா பார்த்துருக்கலாம்ல, எங்கத்த பார்க்குறது, அவ அவள் தப்பிச்சதே பெரிய விஷயங்கிற மாதிரி தான் ரகுவரன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாடிக்கு போகும்போது பத்மநாபன் வந்து எந்திரிச்சிட்டாங்க. சாவித்திரி தான் காரணம், சாவித்திரி தான் காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ராணி வந்து கீழே இது மாதிரி நடந்துருச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே சாவித்திரி கை காட்டுறாங்க. ஏங்க உங்களுக்காக நான் இருக்கேங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் கூடிய சீக்கிரம் தேறி வந்துடுவீங்க, கவலைப்படாமல் இருங்கங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரி. ஒரு பக்கம் திருப்பி வந்து யாரும் இல்லாதப்ப அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ராணி வந்து அந்த மீனோட ஓனர் இருக்காங்களா அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நல்ல வேளை நீங்கள் இருந்ததான் எனக்கு வசதியாக போச்சு. அப்படியெல்லாம் இல்லைங்க, பிரச்சனைன்னு வந்தப்போ நீங்கள் எனக்கு வந்து ஃபேவராக வந்து தங்குறதுக்கெலாம் இடம் கொடுத்துருக்கீங்க, சாப்பிடவும் சாப்பாடும் வந்து கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களெல்லாம் நான் மறக்க முடியுமா? இல்லைங்க, நீங்கள் கொடுத்த மீன்னால தான் முக்கால்வாசி டயத்தில் வந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராணி. ஓகேங்க, உங்களுக்கெல்லாம் பெரிய மனசு, அதுக்காக தான் நீங்கள் இப்படியெல்லாம் உதவி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க.
சாவித்திரி வந்து ரொம்ப கவலையாக வந்திருக்காங்க. என்னடா இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, சரி நீங்கள் எல்லாம் போங்க, நான் வந்து பத்மநாபன்ட்ட தனியாக பேசணுன்னு தாத்தா மட்டும் ரூமில் வந்து இருக்காங்க. பத்மநாபன் வந்து தாத்தாட்ட எல்லாம் சொல்லுவாங்களா, இல்லை திருப்பி வந்து சாவித்திரி வந்து எஸ்கேப் ஆகிடுவாங்களான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சு முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.